தள்ளாடும் தண்ணியில ஊத்திருச்சு மாமே தாவணி வாங்கி வாரே.
ஊரெல்லாம் கூட்டிக்கிட்டு மாமா வந்துடுங்க.
தள்ளாடும் தண்ணியில
தாமரே கூட்டிருக்கு மாமா தாவணி வாங்கி வாங்க. ஊரெல்லாம் கூட்டிக்கிட்டு மாமா வந்துடுங்க. கொட்டி என்னே தாமரை மாமா தள்ளாடும் தண்ணியில.
கொட்டுற மண்ணில நானும் உனக்கு உடையா மாறட்டும், மூட்டுற நெருப்பில குளிரும் காயட்டுமா.
உனக்கும் எனக்கும் மனசு வைக்க பிரியாச்சு. நம்ம ஒளிவா மறைவா பேசி சிரிக்க கூட கரையாச்சு.
அடி கொட்டுற மண்ணில நானும் உனக்கு உடையா மாறட்டுமா, விட்டுற நிலையில மூட்டுற நெருப்பில குளிரும் காயட்டுமா.
உனக்கும் எனக்கும் மனசு வைக்க பிரியாச்சு. நம்ம ஒளிவா மறைவா பேசி சிரிக்க கூட கரையாச்சு.
அடி கையில அணைக்கிற போது நீ கொடுக்கிற மானே,
ஆத்துல குளிக்கிற போது நீ ஆள கடிக்கிற மீனே.
கையில அணைக்கிற போது நீ எப்படி எப்ப பிழைக்க போறிய எனக்கு தெரியல. தம்பி இப்படி எல்லாம் நடக்கிறப்பா இந்திய நாட்டு, நீ எப்படி எப்ப பிழைக்க போறிய எனக்கு தெரியல.
பத்து நாளைக்கு முன்னால இந்த சிவகாசிக்கு பக்கத்துல ஒரு ஊருக்கு ஆடத்துக்கு போனேன்.
பக்கத்துல ஆ
எதிர்கோட்டைங்கிற ஊர்.
சரி, சின்ன பிள்ளைய
பிள்ளைய நிறைய உட்கார்ந்து இருந்துச்சு. தம்பி உங்க ஊர்ல பள்ளிக்கூடம் இருக்கான்னு கேட்டேன்.
நீ கேட்ட அப்படின்னா சரி, அஞ்சு வரைக்கும்.
ஆமா அப்படின்னாங்க. எத்தனை வரைக்கும் இருக்குன்னு? அஞ்சு வரைக்கும் இருக்குன்னாங்க. எத்தனை வாத்தியாருன்னு? ரெண்டரை வாத்தியாருன்னாங்க.
ஏன் ஒரு வார்த்தை உள்ள புள்ள மரப்பாரோ
இல்ல மூணு வாத்தியாரத்தையும் போட்டிருக்காங்க.
போட்டுருக்காங்க.
அதுல ரெண்டு வாத்தியார் வெளியூர் வாத்தியார், டயத்துக்கு பச பிடிச்சி வந்துருவாரு.
வெளியூர் வாத்தியார் கரெக்டா வருவாரு.
ஒரு வாத்தியார் உள்ளூர் வாத்தியார்.
வாங்கி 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 ஆமா
காலையில எந்திப்பாரு, காட்டுக்கு போவாரு, புள்ள இருப்பாரு. பதினொன்னே முக்காலுக்கு வந்து கையெழுத்து போடுவாராம்.
ஆ சரி,
நீங்கம்மா
அதான் அரைவாத்தியாரு.
மேல இருந்து ஏதாவது வந்து டம்முன்னு விழுந்தாலும் என் பக்கத்தே இருக்காங்க, பார்க்க கூடாது.
சரி முத்தம்மா, ஆ சொல்லு.
பதினொன்னே முக்காலுக்கு வந்து கையெழுத்து போடுவார்.
அரை அரைவாத்தியாரு.
ஆஹ் அதனாலதான் அவர் அரை வாத்தியார் இருந்தேன்.
ஆ சரி,
தம்பி அஞ்சு வரைக்கும் வகுப்பு இருந்தா அஞ்சு வாத்தியார் வேணும்.
அஞ்சு வாத்தியார் வேணும்.
இப்படி ரெண்டு வாத்தியார் ரெண்டரை வாத்தியார் இருந்தா பிள்ளை எங்கிட்டு படிக்கும்?
எங்க படிக்க போகுது?
இப்ப நான் ஒண்ணு கேட்கிறேன், நம்ம ரிசர்வ் வளர்த்து பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்க எல்லாம் இருக்காங்க.
என்ன
இந்த சின்ன பிள்ளைகளா, சரி அவங்களுக்கு கேட்போமே.
அம்மா நான் தான் ஸ்கூல் போற.
தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை?
தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? சின்ன பிள்ளை சொல்லுங்க
இந்த காப்பு கட்டின தம்பி சொல்ல போகுது.
தம்பி, நீ சொல்லுங்க.
அது இந்த சக்கை வடக்கு வாக்கு.
சரி, பொம்பளை சொல்ல ஆம்பளை பார்ப்போம்.
இரு இல்ல
அது வடக்கை போக முடியல, மெட்ராஸ் தான் இருக்குங்க இன்னைக்கு. இருநூத்தி நாற்பத்தேழா?
இருநூத்தி நாற்பத்தி ஏழு.
என்ன படிச்சு பாருங்க.
தம்பி விலைச்சட்டை நீங்க சொல்லுங்க.
ஆ, தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை?
இவர் இருநூத்தி நாற்பத்தி ஏழு சொல்லியிருக்காரு.
அங்க வடை திரும்பி
தானே பாப்பா, நீங்க சொல்லுங்க பாப்பா.
பொம்பளை சொல்லுங்க, பொம்பளை பிள்ளைய. சரி, ஆயிரத்தி முன்னூத்தி முப்பதா?
எல்லாருமே
தபாது, அது திருக்குறள் இல்ல.
அவர் படிக்கும் போது அத்தனை இருந்துச்சியா தம்பி? இருநூத்தி நாற்பத்தி ஏழுன்னு சொன்னாரு.
ஆமா, என்ன தெரிய போகுது?
இவங்களுக்கெல்லாம் என்ன தெரியும்? நானே சொல்றேன், இனிமே மறக்க கூடாது.
நீ சொல்லு புத்தமா, ஏன் வச்சுக்கோங்க.
தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் மூணு.
ஆ,
தா மீ இல்.
ஓடி கரடிச்சிருக்கி உன்னை படிச்சா நாங்கள் பிளஸ் டூ பாஸ் ஆன மட்டும் விளங்காத கரடிச்சிருக்கி.
எனக்கு இந்த இருநூத்தி நாற்பத்தி ஏழு சொன்னாங்களே, அந்த இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்து எப்படின்னு கேளு.
என் தம்பி அழகா சொன்னேன். இருநூத்தி நாற்பத்தி ஏழு தான். அது எப்படி?
உயிரெழுத்துக்கள் பனிரெண்டு, ஆனாவுல இருந்து அக்கனா வரைக்கும்.
உயிரெழுத்து பன்னிரெண்டு பதினெட்டு.
மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு, இக்கு இங்குன்னு இன்னும் வரைக்கும்.
ஆமா,
இந்த உயிரும் மெய்யும், அதாவது இந்த பன்னெண்டும் அந்த பதினெட்டும் சேர்ந்து பிறந்த எழுத்து இருநூத்தி நாற்பத்தி ஆறு.
சேர்ந்து கலவை ஆறு
அது எப்படி எழுத்து சேர்ந்து பிறக்கும்?
சேர்ந்து வரக்குன்னா
இக் பிளஸ் ஆ கா.
கா
இப்படி இதுக்கு சேர்ந்து பிறந்த எழுத்து இருநூத்தி நாற்பத்தி ஆறு.
கா கா கீக்கின்னு போகல.
அக்கனாவை சேர்த்தா இருநூத்தி நாற்பத்தி ஏழு.
உங்க அக்காளையா
ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் பசங்களுக்கு இதெல்லாம் சொல்லி கொடுக்க சொல்லுங்க.
போண்ட வாய்ப்பேன். இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துல ஒரு எழுத்து சுடும் சுடும், ஒரு எழுத்து பறக்கும், ஒரு எழுத்து மணக்கும்.
அக்கண்ணா ஓ ஒரு அடுத்து
இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துல ஒரு எழுத்து சுடும்.
எது சுடும்?
எது சுடும்? ஆஹ் தீ சுடும், தீயும் சுடும், டீயும் சுடும்,
ஒரு எழுத்து டீ. கீ சுட டீ சுடும்.
தீ சுடும்.
ஆ பறக்கும்.
ஒரு எழுத்து பறக்கும், முகர பறக்கும். ஈ ஈ ஈ பறக்கும்.
வாய பறக்கும் கிடையாது. நல்லா இருக்கு.
ஒரு எழுத்து மணக்கும்.
பூ மணக்கும்.
மீசப்பட்ட வயல இந்த கம்மாக்கார சித்திர வயலுக்கு எந்நேரமும் தியாகமா
சரி, என்ன மணக்கும் உனக்கு? என்ன மணக்கும்?
பூதாண்ட மணக்கும்.
ஓ பூவா? சரி,
அங்க பூ மணக்கும்.
நாருனா மூணு எடுத்து வரும்ல, நாரும் ஈனும்.
அவ்வளவுதான் தம்பி. அஞ்சு படிக்கிற பிள்ளைய கேட்டேன், ஆனா அவன தெரியல.
அஞ்சு படிக்கிற பிள்ளைய கேட்டான அவன தெரியல.
அஞ்சு படிக்கிற பிள்ளைய கேட்டேன், ஆனா அவன தெரியல.
அஞ்சு படிக்கிற பிள்ளைய கேட்டான அவன தெரியல.
அஞ்சு ரூபானால கொஞ்ச நேரம் போன சினிமா டிக்கெட்டும் கிடைக்கல.
அஞ்சு ரூபாய் கொஞ்சம் சினிமா டிக்கெட்டும் கிடைக்கல.
ஆம்பளை யாரு பொம்பளை யாருன்னு பார்க்க முடியல ஊருக்குள்ள.
ஆம்பளை யாரு பொம்பளை யாருன்னு பார்க்க முடியல ஊருக்குள்ள.
ஆடைகள் உனக்கு வரத பார்த்தா என்ன ஆகுமோ தெரியல.
இப்படி எல்லாம் தம்பி, இப்படி எல்லாம் நடக்கிறப்பா இந்திய நாட்டிலே. நீ எப்படி எப்ப விளக்க போறிய எனக்கும் தெரியல. தம்பி, இப்படி எல்லாம் நடக்கிறப்பா இந்திய நாட்டிலே. நீ எப்படி எப்ப விளக்க போறிய எனக்கும் தெரியல.
அது எப்படி போ?
பெரிய ஆள் தான் படிச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச நம்ம படிச்சுட்டு அடுத்த வழியாக நினைச்சு வருவோம்.
ஆ ஆ சரி.
கைத்தல கண்டே நெல்லி கணை கூட்டும் முனிவன், கைத்தல கண்டே நெல்லி கணை கூட்டும் முனிவன், செய்து வந்த வேலையிலே செய்து வந்த வேலையிலே இறக்க பிறந்தவரோ ஹரிராரோ ஹரி ஹரி ஆராரோ ஹரி ஹரி ஆராரோ.
ராராரோ ராரி ரரோ ராராரோ ஹரி ஹரி ராராரோ ராரி ராரோ ராராரோ ராரி ராரோ ராரி ராராரோ ராரி ராரோ
அந்த காணிரங்கை வில்லோடித்து கனகமணி மிதலையிலே, காணிரங்கை வில்லோடித்து கனகமணி மிதலையிலே, கனைய மாலையிட கனைய மாலையிட வந்தவரும் தம்பியரோ தாராரோ.
ஹரி ராரோ ராரி ராரோ ராரி ராரோ ராராரோ ராரி ராரோ ராரி ராரோ ராரி ராரோ.
பாங்காவலி மறித்து பரசுமாமன் தம்பினத்தை, பாங்காவலி மறித்து பரசுராமன் தம்பினத்தை, அதை வாங்கி அவதரித்த வாழலுவே கண் வளராய், அதை எடுத்து வளர்த்த வாழலுவே கண் வளராய். ஆறாரோ
ராராரோ ராரி ராரோ ராரி ராராரோ ராரி ராரோ ராராரோ ராரி ராரோ ராரி ராரோ ராரி ராரோ.
அன்னை சொல்லு மீறாமல் ஆரணியே நீயேகி, அன்னை சொல்லு மீறாமல் ஆரணியே நீயேகி, தம்பி பரதனுக்கு தம்பி பரதனுக்கு பாதரத்தை ஈன்றவனோ, தம்பி பரதனுக்கு பாதரத்தை ஈன்றவனோ ஆறாரோ.
ராராரோ ராரி ராரோ ராரி ராராரோ ராரி ராரோ ராராரோ ராரி ராரோ ஹரி ராராரோ ராரி ராரோ.
அந்த பஞ்சவடிதனில் பசுங்கிலேயே சூப்பனக, பஞ்சவடிதனில் பசுங்கிலேயா சூப்பனக, அவளை மூக்குள் அறிந்த
ராராரோ ராரி ராரோ ஹரி ராராரோ ராரி ராரோ.
தன் மனைவி சொல்ல மீறாமல் மனமையிலே நீயேகி, மனைவி சொல்ல மீறாமல் மனமையிலே நீயேகி, பொய்மானையே அங்க பொய்மானையே அங்க பிறந்த பெருந்தவமோ, பொய்மானையே அங்க பிறந்த
ராராரோ ராரி ராரோ ராராரோ ராரி ராராரோ ராரி ராரோ ராரி ராரி ராரோ ராராரோ ஹரி ராராரோ ராரி ராரோ ராரோ.
அங்கே பெண்ணெடுத்து போன அரக்கன் போகாமல் போர் புரிந்து, பெண்ணெடுத்து போன அரக்கன் போகாமல் போர் புரிந்து மன்னன் சடாயுவுக்கு மன்னன் சடாயுவுக்கு வைகுன்றம் ஈந்தவனோ, மன்னன் சடாயுவுக்கு வைகுன்றம் ஈந்தவனோ.
ராராரோ ராரி ராரோ ராராரோ ராரி ராராரோ ராரி ராரோ ராரோ ராரி ராரி ராரோ ராராரோ ஹரி ராராரோ ராரி ராரோ ராரோ.
அந்த சீதையை காணாமல் சேர்ந்திருந்தொரு போகையிலே, சீதையை காணாமல் சேர்ந்திருந்தொரு போகையிலே, ஆலமர சோலையிலே ஆலமர சோலையிலே அனுமதுணை உண்டவனோ, ஆலமர சோலையிலே அனுமதுணை உண்டவனோ.
ராராரோ ராரி ராரோ ராராரோ ராரி ராராரோ ராரி ராரோ ராரோ ராராரோ ராரி ராரோ ராராரோ ராரி ராராரோ ராரி ராரோ ராரோ.
அடைக்கலம் காக்கு எங்க அவதரித்த ஆரடரே.
ராராரோ ராரி ராரோ ராரோ ஹரி ராராரோ ராரி ராரோ ராரோ ராராரோ ராரி ராரோ ராரோ ஹரி ராராரோ ராரி ராரோ ராரோ.
ஐயா வானரங்கள் கொந்தளித்து வங்கக்கடல் ஏழு எய்து, வானரங்கள் கொந்தளித்து வங்கக்கடல் ஏழு அடைத்து, இனி நின்ற ராட்சசனை இனி நின்ற ராட்சசனை ஈடலிக்க வந்தவரோ, இனி நின்ற ராட்சசனை ஈடலிக்க வந்தவரோ.
ராராரோ ராரி ராரோ ராரோ ராரி ராராரோ ராரி ராரோ ராரோ ராரி ராரி ராரோ ராரோ ஹரி ராராரோ ராரி ராரோ ராரோ.
அந்த அரக்கர் உள்ளம் அழித்து அன்னை சீதை தலையெங்கே,
அம்மா
அரக்கர் உள்ளம் அழித்து அன்னை சீதை ஆட்டியமே சிரமிட்டு ஐயோத்தி சிறைமீட்டு ஐயோத்தி மாநகரை காத்தவரா, சிறைமீட்டு ஐயோத்தி மாநகரை காத்தவரா.
ராரி ராரோ ராரோ ஹரி ராராரோ ராரி ராரோ ராரோ ராராரோ ராரி ராரோ ராரோ ஹரி ராராரோ ராரி ராரோ ராரோ.
அறமுடிகள் தான் சூடி அமரெல்லாம் சாபமிட, அறமுடிகள் கொடியும் இங்கு அமரெல்லாம் சாபமிட, அவனிகள தேசமெல்லாம் அவனிகள தேசமெல்லாம் ஆள பிறந்தவரோ, அவனிகள தேசமெல்லாம் பிறந்தவரோ ஆராரோ
ராராரோ ராரிராரோ ராராரோ ராரிராரோ ராரிராரோ.
யாரோ ஹரி ஹரி ராரோ ஹரி ஹரி ஆராரோ ஹரி ஹரி ராரோ.